Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாளை சனிக்கிழமை இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு பத்து மணியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு ஐம்பத்தொன்று மணி வரைய பௌர்ணமி திதி இருக்குது. எங்களுக்கு பணம் வரவே வரமாட்டேங்குது, பணம் வர வேண்டிய இடத்துல வரவே மாட்டேங்குது, பண கஷ்டமாக இருக்குது, பண வரவுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை நீங்கள் பௌர்ணமி திதியில தான் நீங்கள் செய்ய வேண்டும். உங்கள் குல தெய்வத்தை நினைத்து வேண்டும் ஒரு வழிபாடு தான் இது. நாளைய தினம் மறக்காம நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தின் அருளும் ஆசையும் கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணமும் வரும். பணம் உங்கள் கையில் தங்குறதுக்கு தான் இந்த ஒரு எளிமையான வழிபாடு. தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்க. குலதெய்வ வழிபாடு ஒரு குலத்தையே தழைத்து வாழ செய்யக்கூடிய வழிபாடு தாங்க இந்த குலதெய்வ வழிபாடு. நம் முன்னோர்கள் காலம் காலமாக முதலிலிருந்தே குலதெய்வ வழிபாட்டிற்கு அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுப்பதற்கு காரணமே நம் குலதெய்வம் நம்மளுடைய குலத்தை தழைக்க வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம் தெய்வங்களை, நம் குல தெய்வத்தை வணங்கி வந்தாங்க. குலதெய்வ அருள் இல்லைன்னா நமக்கு எந்த ஒரு வழிபாடுமே முழுமையடையாது. அந்த வகையில் நம்முடைய பண வரவு அதிகரிக்க குல தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு எளிமையான வழிபாடு தாங்க இது. குலதெய்வத்தை நினைத்து, அதுவும் பௌர்ணமி அன்று தான் நீங்கள் செய்ய வேண்டும். பயணத்தின் முதல் இலக்கு குலதெய்வம் கோவில். ஆயிரம் தெய்வம் நாம் வேண்டும் பொழுது ஓடோடி வந்தாலும் கூடவே இருந்து காக்கும் தெய்வம் நம் குலம் காக்கும் குலதெய்வம் தாங்க. பௌர்ணமி நாளை மாலை ஆறு பத்துக்கே ஆரம்பிச்சிருது. நீங்கள் பண வரவை அதிகரிக்கிறதுக்காண்டி குல தெய்வத்தை நினைத்து இந்த ஒரு எளிமையான வழிபாடை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த வழிபாடு நீங்கள் செய்யும்போது பௌர்ணமி அன்று தான் நீங்கள் செய்ய வேண்டும். அதற்காக தான் இந்த பதிவே இது. பௌர்ணமி திதி இருக்கணும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வழிபாடு செய்வதற்கு நமக்கு முதல்ல இருக்க வேண்டியது மனசு ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அதாவது மன நம்ம குலதெய்வத்தை நாம் வழிபாடு செய்ய போறோங்கிற ஒரு மன நிறைவோட ஒரு மன அமைதியோட நீங்கள் ஆரம்பிக்கணும். இந்த வழிபாட்டுக்கு தேவையான பொருள் வந்து குங்குமம். நல்ல உங்களுக்கு விருப்பமான என்ன கலராக இருந்தாலும் சரி, அது சிகப்பு நிற குங்குமமாக இருந்தாலும் சரி, அரக்கு கலரில் இருந்தாலும் சரிதான், நல்ல மணமிக்க குங்குமத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு செய்பவங்க அவங்க அவங்க வீட்டு முறைப்படி நீங்கள் எப்படி குலதெய்வத்தை வழிபாடு செய்வீங்களோ அதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செஞ்சுட்டு உங்கள் குலதெய்வம் படம் இருந்தால் குலதெய்வ படத்திற்கு பூக்கள் வச்சிருங்க. முதல்ல மனதார குலதெய்வத்தை நினைத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு சின்ன அளவிலான ஒரு தாம்பாள தட்டு வேணும் இந்த பூஜைக்கு.
தாம்பாள தட்டும் குங்குமமும் தேவையான பொருள் ரெண்டுமே. நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க இது. தாராளமாக எல்லாருமே செய்யலாம். ஒரு சின்ன தட்டில் குங்குமத்தை பரப்பிக்கோங்க. அதில் என்ன செய்யணும்னா, முதல்ல நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மனதில் நிறுத்தி ரூபாய் என்ற ஒரு வார்த்தையை உங்களுடைய விரலால் நீங்கள் எழுத வேண்டும். இதை நீங்கள் தமிழில் எழுதிக்கலாம், ஆங்கிலத்தில் எழுதிக்கலாம். அவங்கவுங்க மொழி என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. ரூபாய்ன்னு நீங்கள் எழுதணும் அந்த குங்குமத்தில். அது பௌர்ணமி திதி அன்று தான் நாம் எழுத வேண்டும். அந்த திதி முழுமையாக இருக்கணும், பௌர்ணமி திதி. தொடர்ந்து பதினைந்து நாட்கள் இந்த குங்குமம் பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். ரூபாய்ன்னு ஒரு வார்த்தையை நீங்கள் டெய்லியுமே நீங்கள் பார்க்கணும். உங்கள் பூஜை அறை கதவை திறந்து நீங்கள் வெளியில் செல்லும் போது ஒவ்வொரு நாளும் இந்த குங்குமத்தட்டில் அந்த ரூபாய்ன்னு அந்த எழுதின எழுத்து இருக்கட்டும். அந்த வார்த்தையை நீங்கள் பார்க்கணும். மனதார வேண்டி இன்று எனக்கு பணவரவு எங்களுக்கு தாராளமாக இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் வெளியே போகிற டைம்லையும் நீங்கள் அதை பார்த்துட்டு போங்க. நீங்கள் என்ன வேலை இருந்தாலும் சரி, அப்படி சாமி கும்பிட்றீங்களா, காலையில் ச மாலையில் சாமி கும்பிடும் போது அந்த தட்டில் குங்குமம் பரப்பியிருக்க ரூபாய்ன்னு அந்த எழுத்தை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் கட்டாயமாக உங்களுக்கு வரும். இது தொடர்ந்து பதினைந்து நாளுக்கு அப்புறம் அமாவாசை வரும். அப்புறம் நீங்கள் இந்த குங்குமத்தை எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லியுமே இந்த குங்குமத்தை குலதெய்வத்தை நினைத்து நினைத்து நீங்கள் பூசுங்க. எனக்கு பண வரவு வேணும், பணம் கையில் தங்க மாட்டேங்குது, காசே இல்லாத ஒரு நிலை இருக்குது, இது எதனால ஏற்பட்டுச்சுனே தெரியலை, பணம் தங்கணும்னு நினைத்து குங்குமத்தை நெத்தியில் எடுத்து பூசிக்கோங்க. அடுத்து பௌர்ணமி வர வர டைமில் இதே மாதிரி உங்கள் குலதெய்வத்தை நினைத்து திரும்பவும் இந்த குங்கும இதை நீங்கள் செய்யுங்க. இந்த வழிபாடை செய்யும்போது உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். ஒன்று, நம் குலதெய்வத்தின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். மற்றொன்று, நமக்கு பண வரவு. தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்க. நன்றி.